Sublimation அர்த்தம். படிமா.
என்னால வீடியோ எடுக்க முடியலடா.
அன்பு உறவுகளே, நம்ம சேனலை தொடர்ந்து நீங்கள் பாருங்கள், சப்ஸ்க்ரைப் பண்ணுங்கள், லைக்ஸ் கொடுங்க, ஷேர்ஸ் கொடுங்க. நீ கிளம்பலாம்ப்பா. சின்ன வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் எழுதுங்க. பெரிய வீடியோஸில் வந்து நம்மளுக்கு ஹைப் ஆப்ஷன் கொடுப்பாங்க. ஸோ அந்த ஹைப் ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா பாயிண்ட்ஸ் வரும். ஸோ நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம டியூஷன் வந்து ஃப்ரீயாக தான் சொல்லி கொடுத்துட்டு வரோம். ஸோ குழந்தைங்களுக்கு தேவையான நோட் புக்ஸு, பேனா, பென்சில்ஸு, ஃபீஸ் கட்டுறதுக்கு ஸ்கூல் யூனிஃபார்ம்ஸு, ஒரு ஸ்லிப்பர்ஸு, பேகு, குழந்தைங்களுக்கு தேவையானது எதுவாக இருந்தாலும் நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள் நம்பருக்கு. என் நம்பர் 9176762215. நீங்கள் கொடுக்கறது எதுவாக இருந்தாலும் நம்ம குழந்தைங்களுக்கு நேரடியாக உங்களுக்கு கொடுத்து அவங்களுக்கு அந்த கொடுக்கறத ஃபோட்டோ, வீடியோஸு, நோட் புக்ஸு ஏதாவது காசு கொடுத்து கடையில் வாங்குற மாதிரி இருந்துச்சுன்னா அதுவும் உங்களுக்கு பில்ஸோட கொண்டு வந்து உங்களுக்கு நான் கொடுத்துருவேன்.
ரசமா
ஸோ உங்கள் பேர் நீங்கள் சொல்ல விருப்பப்படுறவங்க பேர் சொல்லலாம், பேர் சொல்ல வேணான்றவங்க உங்களுடைய சார்பாக நம்ம குழந்தைங்களுக்கு கவர்மெண்ட் ஸ்கூல் படிக்கிறாங்க, நாங்கள் எங்கள் ஏரி ஓரத்தில் இருக்கிறோம். ஸோ இந்த நேரத்தில் இந்த குழந்தைங்களுக்கு நாம் கொஞ்சம் உதவி பண்ணும்போது நிச்சயமாக அவங்க எதிர்காலத்தில் ஒரு பெரிய அரசு, அந்த தமிழ்நாட்டு மட்டும் இல்லை உலகத்திலேயே ஒரு பெரிய ஆளாக கண்டிப்பாக வருவாங்கன்ற முழு நம்பிக்கை இருக்கு.
போகாத போகாத.
நம்ம குழந்தைங்க நல்லா படிக்கணும்னு நம்ம எல்லாருமே நினைக்கிறோம். நானும் அதே தான் நினைக்கிறேன்.
நானாக்கா பார்த்தேன் வீடியோ.
எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்க, நம்ம குழந்தைங்களுக்கும் நீங்களும் உதவி பண்ணுங்க. நான் ஒரு 15 வருஷமாவே குழந்தைங்களுக்கு ஃப்ரீ டியூஷன் சொல்லி கொடுத்துட்டு வரேன், என்னால் முடிஞ்சது.
ஏன்டா அப்படி போற? அக்கா பெண்ணுங்கக்கா, பெண் வச்சுக்கல. என்கிட்ட தான் இருக்கு.
ஸோ நீங்கள் குழந்தைங்களுக்கு ஒரு சின்ன ஒரு பென்சில் வாங்கி கொடுத்தா கூட எங்களுக்கு அது ரொம்பவே சந்தோஷம்தான்.
எங்கடா?
ஸோ உங்களுடைய உதவி நிச்சயமாக எங்கள் எல்லாருக்குமே தேவை. நீங்கள் பண்ணுற சப்போர்ட்ஸ்க்கு thank you so much for all your supports and love friends.
ஏய், இங்க பென்சில் கொடுப்பான்னு சொன்னாங்க.
Please subscribe, likes, shares, comment my videos and also click the hype option for every long videos friends.
ஏன்டா தர மாட்டேன்? சரி
Thank you so much. Thanks a lot.
அம்மா விட்டுட்டு போயிட்டேன்.